ஆட்சிக்கு வந்தான். இந்த காலத்துல சோழ நாட்டை விசயபாலன் பல்லவர்களுக்கு கீழே ஆண்டு வந்தான். நிருபதுங்கனோட அண்ணன் கம்பவர்மனின் மகனான அபராஜிதவர்மன் பல்லவ அரியணையை கைப்பற்ற கங்க மன்னனான பிருதிவிபதி மற்றும் ஆதித்த சோழனோட இணைஞ்சிக்கிட்டு நிருபதுங்க மேல போர் தொடுத்தான். நிருபதுங்கனுக்கு ஆதரவா வரகுண பாண்டியன் போரிட்டான். தமிழக வரலாற்றுல அதிக முக்கியத்துவம் பெற்ற இந்த போர் திருப்புறம்பியம் அப்படிங்கிற இடத்துல நடந்துச்சு. ஆதித்த சோழனோட ஆதிக்கத்தால அபராஜிதவர்மன் ஜெயிச்சான். நிருபதுங்க கொல்லப்பட்டான். அபராஜிதவர்மன் பல்லவ நாட்டோட மன்னனானான். சோழ நாடு ஆதித்தன் வாசம் போயிட்டு பதினெட்டு வருஷம் அபராஜிதவர்மன் பல்லவ நாட்டை ஆண்டான். கிபி தொள்ளாயிரத்தி